வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடங்கப் போகிறதா, அதன் பின்னணியில் ஈரானுக்கு ரஷ்யா உதவி செய்ய போகிறதா, ப்ளஸ் வந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செய்ய போகிறதா, நகர்ந்து வருகிறதா வேகமாக எல்லா படைகளும், இதன் பின்னணியில் என்ன செய்தி, எதற்காக இவர்கள் இந்த போர் இப்போது தொடங்கப் போகிறது அப்படிங்கிற செய்திகளோட சாராம்சம் என்னன்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம், செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. என்ன நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பீங்க. இன்றைக்கி என்னவோ பெருசாக பீடிகையெல்லாம் போட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்றீங்களா? ச நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து புதிய நண்பர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, சார் வணக்கம் நண்பர்களே வணக்கம் நண்பர்களேன்னு சொல்கிறீங்களே, உங்கள் பேர் என்னன்னே சொல்ல மாட்டீங்களே, இல்லை அட்லீஸ்ட் கீழேயாவது உங்கள் பேரை போடலாமே, அதுவும் போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் அதையும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்னிலேருந்து. ஏன்னா தவறுகளிலிருந்து நாம் கற்றுக்கிறது தானே, எல்லாமே தெரிஞ்சு நம்ம பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து மற்ற சேனலுக்கு மாதிரி பெரிய செட்டப்லாம் வச்சு நம்ம பண்ணுறதில்ல. அப்போ அவங்களுக்கு அந்த ஃபார்மேட்லாம் தெரியும், நமக்கு அந்த ஃபார்மேட்லாம் தெரியலன்றதுனால நாம் கேஷுவலாக நண்பர்கள்ட்ட பேசுகிற மாதிரி தான் பேசுகிறோம். ஆனாலும் இனிமேல் அந்த சில ஃபார்மாலிட்டிஸையும் செஞ்சால் சரியாக இருக்கும்னு தோணுச்சுன்றதுனால அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த பிரச்சனை என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழில் ஆரம்பித்து இன்னும் பத்து மாதங்களாக அங்கே hamas மற்றும் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் போய்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு முடிவுக்கே வரல. இதன் தொடர்ச்சியாக இப்போ கடந்த ஞாயிற்றுக்கிழமை கடந்த வாரத்தில் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஹமாஸோட அரசியல் பிரிவு தலைவராகிய ismail haniyeh அப்படின்றவரை ஈரான் நகர ஈரான் தலைநகரான டெஹ்ரானில் வச்சு இஸ்ரேலோட மொசாத் பிரிவினர் கொன்னுட்டாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி lebanon ஓட எல்லையில் hezbollah தலைவர் ஒருத்தரையும் கொன்னுட்டாங்க. எப்போது இவர்கள் நோக்கம் வந்து என்னவா இருக்குது, இந்த தலைவர்களை எல்லாம் நீக்கிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இவர்கள் கொன்ற இரண்டு தலைவர்களும் யாருன்னா இராணுவ பிரிவை சார்ந்த தலைவர்கள் கிடையாது. இவர் வந்து இப்போ இந்த ismail haniyeh இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை இராணுவ பிரிவில், ஹமாஸோட இராணுவ பிரிவில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஹமாஸோட அரசியல் பிரிவுக்கு வந்துட்டார். அதுக்கு முன்னாடியும் அரசியல் பிரிவில் தான் இருந்தார். சொல்லப்போனால் பாலஸ்தீன பகுதியின் பிரதமராகவே இருந்தவர் அவர். சரியா? அவர் வந்து இப்போ தன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கத்தார் நகரத்தில் தான் நகரில் தான் அவர் தங்கி இருக்கிறாரு. இப்போது அவர் ஈரானுக்கு போனது எதுக்காக போயிருக்காரு அப்படின்னா, ஈரான் நாட்டின் புதிய பிரசிடெண்ட் ஜனாதிபதியாக தலைமை அவர் பதவியேற்கும் விழாவுக்கு இவர் அழைச்சிருக்கிறாங்க, அதுக்காக போயிருக்கிறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடெண்ட் வந்து ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போகிறாரு. இறந்து போனதுனால இவரை புதுசாக ஒரு ஜனாதிபதியை நியமிக்கும் போது அந்த பதவியேற்பு விழாவுக்கு இவர் போகும்போது அந்த பதவியேற்பு விழா முடிந்த நிலையில் அவர் கொல்லப்படுகிறார். இப்போ இது என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பார்ப்போம். என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, டெஹ்ரானை வந்து தலைநகரம், தலைநகரத்தில் வேறு ஒரு நாட்டின் ஒரு முக்கியமான தலைவரை இன்னொரு நாட்டு உளவுத்துறை வந்து கொலை செய்யுது அப்படின்னு சொன்னால் அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அது ஒரு சீரியஸான இஷ்யூ. நாமளே கூட பார்த்துருக்குறோம். காலிஸ்தான் கேட்டு போராடிய போராட்டம் பண்ண ஒரு பஞ்சாபை சேர்ந்த ஒரு அந்த காலிஸ்தான் தலைவர் ஒருத்தர் கனடாவில் இருக்கார். அவர் கனடா குடிமகனாக இருக்கிறாரு. அந்த கனடாவில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்திய உளவுத்துறை போய் அவங்க அவரை கொன்னுட்டதாக செய்திகள் வெளிவருது. இந்த செய்திகள் உறுதி செய்யப்படுதா இல்லையான்னு தெரியலனாலும் கனடா நாடு என்ன பண்ணுது, உடனடியாக இந்திய தூதரை வெளியேற்றுகிறது. என்ன சொல்லி வெளியேற்றுகிறது? உங்கள் நாட்டில் இருந்தால் இது நடந்ததாக எங்களுக்கு செய்தி வந்திருக்கு, அப்போ இது எங்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான ஒரு செயல், அப்போ இதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதே போலத்தான் ஈரான் என்ன சொல்லுது, எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து இன்னொரு நாட்டு தலைவரை ஒருத்தன் கொலை பண்ணுறான் அப்படின்னு சொன்னான்னா, அதுவும் வேறு நாட்டுக்காரன், அதாவது இப்போ ஈரானை சேர்ந்த ஒருத்தரே வந்து அவரை கொன்னுட்டாருன்னா கூட இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகாது. வேற ஒரு நாட்டிலேருந்து நீ உள்ளே புகுந்து கொலை பண்ணுற அப்படின்னு சொன்னால் இது வந்து ஈரானின் இறையாண்மையை கேள்வி கேட்பதாக அமைகிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் ஈரான் மீது ஏற்கனவே அமெரிக்கா வந்து பல நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. காரணம் அவங்க சொல்கிறது என்னென்னா, உக்ரைனுக்கு நீங்கள் ஏன் உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் ரஷ்யாவுக்கு நீங்கள் ஏன் வந்து இதை கொடுக்குறீங்க, உங்களோட அந்த ஷாஹித் அப்படின்ற ஏவுகணையை ஏன் கொடுத்து உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கேள்வி கேட்குது. இப்போ அமெரிக்காவில் என்ன ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, ஏற்கனவே ஜோ பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வர நவம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் அஞ்சாம் தேதி வந்து அமெரிக்காவின் ஜனாதிபதிக்கான தேர்தல் நடக்க போகுது. இப்போ இந்த நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலிலிருந்து பைடன் விலகி கொண்டார். நம்ம இது வந்து அதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், பைடன் நிற்க மாட்டார், எப்படி இருந்தாலும் கமலா ஹாரிஸை தான் நிப்பாட்டுவாங்கன்னு. அதே போலவே கமலா ஹாரிஸை தான் இப்போ நிப்பாட்டி இருக்கிறாங்க. இப்போ கமலா ஹாரிஸை நிப்பாட்டி இருக்கும்போது என்ன ஒரு சிக்கல் வருதுன்னா, பைடன் வந்து கையாலாகாத ஒரு ஜனாதிபதி, அவரால் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டை முடிச்சும் வைக்க முடியல, போட்டி கூட கூட முடியாத அளவுக்கு வயசானவராகிட்டார் அப்படின்னா அவருக்கு ஒரு பேட் இமேஜ் வருது. அப்போ அங்கே இருக்கிற டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்ன பண்ணுது, அந்த ப இமேஜை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இப்போ உடனடியாக நம்ம இந்த ஈரானுக்கு எதிராக நம்ம படைகளை குவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கல்ஃப் பகுதிகளில் தன்னுடைய படைகளை வேகமாக கொண்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இருக்குது. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வந்து எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, நேட்டோ நாடுகளோடு, ஏன்னா ஏற்கனவே நான் இப்போ பேசியிருந்த ஒரு காணொலியில் சொன்ன செய்தியை வந்து சரியாக உள்வாங்காமல் ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், நேட்டோ நாடுகளில் உறுப்பினராக உக்ரைனை சேர்ப்பதாக இருந்தார்கள், அதை எதிர்த்து தான் ரஷ்யா சண்டைக்கு வந்தது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில் அது கிடையாது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. சோவியத் யூனியனாக இருந்தபோது இருந்தபோது இந்த உக்ரைனின் ஒரு பகுதியில் ரஷ்யா மக்கள் குடியேறி இருக்கிறாங்க. அவர்கள் அங்கு பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, ஒரு சின்ன மாநிலம். அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய ரஷ்ய மக்களை வந்து இந்த உக்ரைன் நாடு வந்து அவர்களை கிட்டத்தட்ட இனப்படுகொலை செய்கிற மாதிரி சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அதுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த போராட்டத்துக்கு எது சப்போர்ட்டாக தான் ரஷ்யா உள்ளே வருது. நேட்டோவில் சேரப்போகுது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு சும்மா ஒரு சாக்கு, நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அதை ஒரு சாக்காக தான் ரஷ்யா எடுத்துக்கிச்சே தவிர இது மட்டுமே பிரச்சனை கிடையாது. சரியா? அப்போது ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக ச போர் தொடுக்குது. அந்த போருக்கு உதவியாக ஈரான் வந்து தன்னுடைய சாஹித் அப்படின்ற மிசைல்ஸை கொடுத்து உதவுது. இப்போ இந்த உக்ரைன் போ போரில் வந்து உக்ரைன் நாட்டுக்கு ச சப்போர்ட்டாக அமெரிக்காவும் இங்கிலாந்தும் பல ப போர்க்கருவிகளை கொடுத்துருக்குறாங்க. இதை ரஷ்யா வந்து நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறார்கள். ஏன்னா உக்ரைனை அவங்க எங்கெல்லாம் ஆக்கிரமிச்சாங்களோ அந்த பகுதியிலெல்லாம் கைப்பற்றப்பட்ட டேங்க் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வ வண்டிகள், கவச வண்டி, அந்த கவச வண்டிகள்லாம் வந்து பெரும்பான்மையாக கைப்பற்றப்பட்டவை எல்லாம் அமெரிக்காவையும் மற்றும் பிரிட்டனின் தயாரிப்பாக இருக்கிறது.
அப்படிங்கிறது ரஷ்யாவோட குற்றச்சாட்டு. இது இரண்டு நாடுகளுக்கு நடுவே நடக்கக்கூடிய சண்டையில் வேறு எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லாமல், அதாவது உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கோ பிரிட்டனுக்கோ எந்த ஒப்பந்தமும் கிடையாது. ரஷ்யா கூட சண்டைக்கு வந்தால் நீங்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒப்பந்தமே இல்லாத நேரத்தில் அமெரிக்காவும் பிரிட்டனும் இப்படி ஆயுதங்களை கொடுத்து உதவுவது என்பது சரியான செயல் இல்லை அப்படின்னு சொல்லி ரஷ்யாவின் குற்றச்சாட்டு ஏற்கனவே பல காலமாக இருக்குது. புட்டின் இதை வந்து கடுமையாக எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் இருக்கிறார். இப்போ இப்படியான ஒரு சூழலில் ஈரானுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் போர் தொடுக்க போகுதுன்னு சொல்லி அறிவிக்கும் போது அமெரிக்கா என்ன செய்யுது, நான் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக நான் சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்போ அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் படைகள் வந்து அதிகமாக கல்ஃப் பகுதியை நோக்கி நகர்த்துறாங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவிலேருந்து ஏகப்பட்ட கார்கோ பிளேன் அப்படின்னு சொல்லலாம், அதாவது சரக்கு விமானங்கள். சரக்கு விமானங்கள்னால் எப்படி இருக்குன்னா நம்ம லாரி மாதிரி இருக்கும். பஸ் சாதாரண விமானம்னா இப்போ நம்ம பஸ் மாதிரி சீட்டு போட்டு உட்காந்துருவோம், உட்காரலாம் அந்த மாதிரி இருக்கும். சரக்கு விமானம் அப்படின்னு சொன்னோம்னா லாரி மாதிரி பெரிய கண்டெய்னர் லாரி மாதிரி பெரிய சைஸில் இருக்கும். அது உள்ளே வந்து உட்கார்றதுக்கு சீட்டு கீட்டெலாம் ஒன்றும் இருக்காது, அப்படியே பெரிய காலி இடமா இருக்கும். மொத்தமாக எல்லாத்தையும் சரக்கை ஏற்றி அப்படியே கொண்டு போயிட வேண்டியதுதான். அப்போ அந்த மாதிரி சரக்கு விமானங்கள் வந்து பல சரக்கு விமானங்கள் ரஷ்யாவிலேருந்து ஈரானை நோக்கி பறந்து சென்று கொண்டு இருக்கிற செய்திகள்லாம் உறுதி செய்யப்படுது. அப்போ இப்போ என்ன நடக்குது, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் சண்டைக்கு போக போகுது. ஈரானுக்கு ஆதரவாக நேரடியாக ரஷ்யா வந்து ஆயுதங்களை கொடுக்குறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துருச்சு. அமெரிக்காவும் உள்ளே வந்துருச்சு. இப்போ இந்த மூன்று நாடுகள் நான்கு நாடுகள் பிரச்சனை, ஹமாஸோட சேர்த்தா அஞ்சு, இப்போ இது எல்லாம் சேர்ந்து என்ன பிரச்சனை ஆக போகுது அப்படிங்கிறது தான் எல்லாரும் தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது இந்த பிரச்சனையின் முடிவிலாது பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படிங்கிறது எல்லோரது பார்வையாகவும் இருக்குது. ஈரான் வந்து ஆரம்பத்திலேருந்தே ஹவுதி, hezbollah மற்றும் hamas ஆகிய மூன்று பிரிவினர்களுக்கும் மறைமுகமாக உதவி செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. இந்த israel hamas கான்ஃப்ளிக்டில் மறைமுகமாக பொருள் உதவி மற்றும் ப ஆயுத உதவி எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நேரடியாக தானே களத்தில் இறங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஈரான் தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த நேரத்தில் ஈரான் உள்ளே வரல அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும், பெரிய பிரச்சனையாயிடும். அதாவது ரொம்ப சிம்பிளாக இப்படி புரிஞ்சுக்கிங்களேன். என் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு, சரியா? அவரை வந்து இப்போ என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கிங்க. அவன் என் வீட்டுக்குள்ளே வந்து அவரை அடித்தான்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அப்போ என் வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. இதை இவ்வளோ சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. யாரோ ஒருத்தர் என்னோட கெஸ்ட்டாக என் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வந்த கெஸ்ட்டை வந்து பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்காது. அதனால அவன் வந்து அவரை போய் அடிச்சிட்டான்னு வச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல. அவர் என்ன நம்பி தானே வந்திருக்காரு. அப்படி தான் ஈரான் வந்து இப்போ இந்த இஸ்மாயில் ஹானியாவோட படுகொலையை பார்க்குறாங்க. அப்போ இந்த சண்டை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஆரம்பிக்க போகிற இந்த சண்டை, அதாவது நாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆறாம் தேதியில் ஆறாம் தேதி ஆரம்பிக்க போதா, ஏழாம் தேதி ஆரம்பிக்க போதா, இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி உலக அளவில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பெ பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பங்கருக்குள்ளே போயிட்டார். கடந்த பத்து மாதங்களாக நடந்த கான்ஃப்ளிக்டில் ஒரு சாதாரண போராளி குழு, சரியா, அந்த இஸ்ரேல்ன்ற ஒரு அவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு பாலஸ்தீன போராளி குழுவை எதிர்த்து அந்த நாட்டின் பிரதமராக இருந்துக்கிட்டு ஃபுல் இராணுவ சப்போர்ட் வச்சுக்கிட்டு, அந்த இராணுவ சப்போர்ட் மட்டும் இல்லாமல் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற எல்லா நாடுகளோட சப்போர்ட்டையும் வச்சுக்கிட்டு அந்த நாடுகளிலிருந்து மெர்சனரிஸ் எல்லாம் கொண்டாந்து இறக்கியும் பத்து மாதமாகியும் இந்த கான்ஃப்ளிக்டை அவங்களால ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியல. அங்கே சிறைப்பிடிக்கப்பட்ட அந்த இரநூத்தி சொச்சம் பேருக்கு மேலே சிறைப்பிடிக்கப்பட்டாங்கல்ல, அந்த பிணை கைதிகளையும் அவங்களால மீட்க முடியல. இப்படியே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. பத்து மாதமாகியும் இஸ்ரேலால் ஒன்றுமே கழட்ட முடியல. சரியா? இஸ்ரேல் என்பது ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பமே தவிர இஸ்ரேல் ஒன்றும் பெரிய டெக்னாலஜியும் கிடையாது, ஒரு புடலங்காவும் கிடையாதுன்றது இந்த பத்து மாதங்களில் வெட்ட வெளிச்சமாகி போச்சு. இப்போ பத்து மாதங்களாக அந்த கான்ஃப்ளிக்டை முடிக்கவும் முடியலன்றது தாண்டி ஈரான் களத்தில் இறங்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நெத்தன்யாகு மற்றும் மேல்மட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் ஜெருசலேம் நகர நகரத்தில் ஒரு பங்கர் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அந்த பங்கருக்குள்ளே ஷேன்பெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த பங்கரை கட்டியிருக்காங்க. அந்த பங்கருக்கு உள்ளே போயிட்டாங்க எல்லாரும். பங்கருக்குள்ளேயே போகிறேன்னா அப்போ நீ எந்த அளவுக்கு பயத்துக்கு வந்திருப்ப? அதாவது ஹிட்லர் பங்கருக்குள்ளே போனது எப்போ? ரஷ்யாவில் அவர்கள் படைகள் எல்லாம் தோற்று போனப்போ. சதாம் ஹுசேன் பங்கருக்குள்ளே போனது எப்போ? ஆல்மோஸ்ட் அமெரிக்கா வந்து ஈராக்கை பிடிச்சிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம். அப்போ இப்போ இஸ்ரேல் தலைவர் பிரதமர் வந்து பங்கருக்குள்ளே போகிறாரு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் ஆட்டம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அவரே அவரே முடிவு பண்ணிட்டாருன்னு அர்த்தம். இனிமேல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவரே முடிவு பண்ணிட்டார். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஈரான் கிட்ட ஒரு புது ஏவுகணை போன வருஷம் தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஏவுகணை வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் போய் வெடிக்கக்கூடிய ஒரு இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல் அது. இதில் என்ன சிக்கல்னா, நெத்தன்யாகு கிட்ட அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணை கிடையாது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, டெஹ்ரான்லேருந்து டெல் அவீவோட தூ டிஸ்டன்ஸே வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோமீட்டர் தான். அப்போ அதையும் தாண்டி இன்னொரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி போய் வெடிக்கக்கூடிய ஒரு மிசைல் ஈரான்கிட்ட இருக்குது அப்படின்றது இவர்களுக்கு பெரிய பயத்தை கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், அங்கே வந்து இஸ்ரே ஜெருசலேம் நகரத்தில் இரண்டு கோயில்களும் இடிக்கப்பட்டது அப்படின்னு. அதாவது முதல் கோயில் வந்து சாலமன் காலத்தில் கட்டப்பட்டது, அது நெபுகத்நேசாரால் இடிக்கப்பட்டது. அப்புறம் சைரஸ் காலத்தில் ரெண்டாவது கோயில் கட்டப்பட்டது. அந்த ரெண்டாவது கோயிலும் பின்னர் ரோமானிய படையெடுப்பின் போது இடிக்கப்பட்டது. அந்த இடித்தது போக மிச்சம் இருக்கிறது அந்த ஒத்த செவுரு தான் இருக்குது அப்படின்றதையும் பார்க்குறோம். அந்த ஒத்த செவுரு தான் இருக்குது. அதுக்கு அப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை ரோமா ரோம அரசு கட்டுது. அதன் பிறகு ரோம் நாட்டின் மீது படையெடுத்து உமர் காலிஃபா காலத்தில் தான் ஜெருசலேம் அவங்க கைப்பற்றிய போது தான் அல்-அக்ஸா மசூதியையும் கட்டுறாங்க. ஸோ சைரஸ் காலத்தில் கட்டப்பட்ட ஒத்த செவுரு, ரோம் நாட்டின் அரசு காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சர்ச்சு, உமர் கலிஃபா காலத்தில் கட்டப்பட்ட அல்-அக்ஸா மசூதி, இந்த மூணுமே ஜெருசலேம் நகரத்தில் இருக்குது. இப்போது இவங்க படையெடுக்க வர்றாங்க. இந்த எதுக்கு அந்த கோயில் இடிக்கப்பட்ட நாளை சொல்கிறேன்னா, அந்த இடிக்கப்பட்ட நாளை வந்து அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ஆகஸ்ட் பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய இரண்டு தேதிகளில், அது ஏன் ரெண்டு தேதினா அதில் வேறு ஒன்றும் குழப்பம் இல்லை. நமக்கெல்லாம் நாள்ன்றது வந்து காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலையில் ஆறு மணி வரை. அவங்கள பொறுத்தவரை நாள்ன்றது வந்து, அதாவது யூதர்களை பொறுத்தவரை நாள் என்பது அன்றைக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் சாயங்காலம் ஆறு மணி வரை. அதனால் ஆகஸ்ட் டுவெல் அண்ட் தேர்ட்டீன் இந்த ரெண்டு நாளையும் சேர்த்து ஜூயிஷ் டிசாஸ்டர் டே அப்படின்னு அவங்க அதை கடைபிடிக்கிறாங்க. அதுக்கு பேர் திஷா பவ் அப்படின்னு பேர். அந்த திஷா பவ் நாளாகிய ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ஈரான் இந்த தாக்குதலை தொடங்கலாம் அப்படின்னும் ஒரு சில ஒரு சில செய்திகள்லேருந்து சொல்கிறாங்க. அங்கே இஸ்ரேலிருந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய செய்தி நிறுவனமாகிய வல்லா அப்படின்ற செய்தி நிறுவனம் வந்து எதை உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னா, பங்கர் கட்டப்பட்டது உண்மை, நெத்தன்யாகு பங்கருக்கு போகிறதும் உண்மை அப்படின்ட்டாங்க. ஸோ இப்படியாவது இஸ்ரேலின் கொட்டம் அடக்கப்பட்டு பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம பா எதிர்பார்ப்போம். ரஷ்யா நேரடியாக ப சண்டைக்கு வரலனாலும் ஆயுதங்களை பெருமளவில் ஈரானுக்கு கொடுத்து உதவி இருக்குது அப்படிங்கிற செய்தியும் பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் ஆகஸ்ட் பன்னெண்டுக்குள்ளே என்ன நடக்குது. அதுக்கு முன்னாடியே தாக்குதல் நடத்துகிறாங்களா, அதுக்கு முன்னாடியே தாக்குதல் ஆரம்பித்து ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியோடு முடிக்க போகிறாங்களா, இல்லை ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி தான் தாக்குதலே ஆரம்பிக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம கா பொறுத்து இருந்து தான் பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.